ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன்னு பார்க்குறீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒம்பதாயிரம் பேருடைய வாழ்க்கை வர விஷயம். அதாவது குரூப் டூ நம்ம கேட்போம், டூ டூ ஏ. அதில் பார்த்தீங்கன்னா பல எக்ஸாம் எழுதி நம்மலாம் ரொம்ப வருஷமாக கடினம் கடுமையெல்லாம் படிக்கிறோம், எப்படியாவது கவர்மெண்ட் வேலைக்கு போகணுன்ற ஒரு வைராக்கியத்தோடு படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இன்றைக்கி மெயின்ஸு வந்து நடக்கிற மாதிரி ஒரு டேட்டை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு ஒரு இது இருக்குது, நம்ம அரும்பாக்கத்தில் ஒரு இது இருக்குது, மெயின்ஸ் இதெல்லாம் இருக்காங்க. அங்கே வந்து நூ யா கிட்டத்தட்ட முந்நூறு பேரில் கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு மேலே வந்தனால உங்கள் பேர் இதில் கிடையாது, ஆல் டிக்கெட் உங்கள் இதுவே கிடையாது. ஆனால் உங்களுக்கு இந்த காலேஜுக்கு கிடைச்சனால அந்த காலேஜ் அவங்க கிடையாது. எல்லோரும் வந்து ரோட்டில் இறங்கி போராட்டம் பண்ணியிருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, சென்னையில் சில இடங்களும் சில மாவட்டங்கள் இடங்களும் இது மாதிரி நடந்திருக்கு. அதனால் டெக்னிக்கல் இஷ்யூ ஆனதால் இந்த குரூப் டூ டூ ஏ தேர்வை வந்து ரத்து பண்ணுறத வந்து Tamil Nadu sub Tamil Nadu public service commission சொல்லியிருக்கு. ஸோ இது வந்து எதனால் அப்படின்னா, தமிழ்நாடு வந்து ஒரு வளர்ந்த மாநிலம், பல டெக்னாலஜி மிகுந்த மாநிலம். இந்த டெக்னிக்கல் இஷ்யூவால் எல்லோரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்னன்னா, இந்த நியூஸ் வந்தோடனே எக்ஸாம் எழுதுறவங்களாம் பாதியிலே இருந்து பேப்பரை பிடுங்கி இந்த எக்ஸாம் கேன்சல் பண்ணிட்டாங்க, எல்லாம் அனுப்பியிருக்காங்க. விழுப்புரத்துல இருந்து ஒரு பெண்மணிகிட்ட கேட்டிருக்காங்க, ரொம்ப வருஷம் கஷ்டப்பட்டு படித்தேன், இப்படி பண்ணிட்டீங்களே, சரி இதுவும் நான் வந்து சேலஞ்சாக எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பல பேர் அழுதுட்டு புலம்பிட்டு போகிறாங்க. ஸோ இந்த விஷயம் ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடமான விஷயம். தமிழ்நாடு த பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாமில் ஏற்கனவே ஏகப்பட்ட ஸ்கேம் கேஸ் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம் மேலும் வந்து எலெக்ஷன் நேரத்தில் இந்த விஷயம் வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு பின்னடைவை கொடுக்கலான்றது வந்து அரசியல் வல்லுநர்கள் கருத்தாக இருக்குது. ஸோ இந்த எக்ஸாம் எப்போ டேட்டை டிக்ளேர் பண்ண போகிறீங்கன்றது நல்லா சொல்லி மறுபடியும் எந்த டெக்னிக்கல் இஷ்யூ வராத மாதிரி பண்ணது முக்கியம்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் முத்து முத்து பிரகாஷ். பாய் பாய்.